ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பிக்கஸ்ட் அறுவடை வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பெரிய அறுவடை வீடியோ வந்து போடுங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஒரு பிக்கஸ்ட் அறுவடை தாங்க பண்ண போகிறோம். என்ன அப்படி அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் அறுவடை பண்ண போகிறோம். அப்புறம் வந்து cauliflower, கூடவே vegetables எல்லாம் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இது கூடவே நம்மக்கிட்ட கோவக்காய் செடியும் கிடைக்கும். அப்புறம் கிழங்கு வகைகள் வந்து கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து மஞ்சள் அறுவடை பண்ணுறனால என் கணவர் வந்து இருக்காங்க. இந்த மஞ்சள் பேக்கெல்லாம் நம்மளால் தூக்கிட்டு போக முடியாது, அவங்க தான் இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துனிக்கே வச்சு அறுவடையும் பண்ண முடியாது, கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இந்த இடத்துனிக்கு மண்ணெல்லாம் ரெடி பண்ணுற இடம், இங்கே தூக்கி அந்த வச்சு அறுவடை பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து நாலு பேக் எடுத்தாந்து வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு பேக் இருக்குது. இதை அறுவடை பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ரெண்டு பேக்கை வந்து அறுவடை பண்ணிக்குவோம். மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் ஆறு பேக் வந்து போட்டு விட்டாங்க. போன வருஷமும் ஆறு பேக் போட்டு விட்டோம். கிட்டத்தட்ட ஏழரை கிலோ கிட்ட நமக்கு மஞ்சள் வந்து கிடச்சிது. இந்த வருஷமும் ஒரு சூப்பரான அறுவடை வந்து நம்ம பண்ண போகிறாங்க. அறுவடை பண்ணும்போது நினச்சேன், இந்த வருஷம் நம்ம சரியாக பராமரிப்பு பண்ணலையே, மாடி தோட்டத்தில் மஞ்சளையும் சரியாக பராமரிப்பு பண்ணலையே, அறுவடை வந்து கிடைக்குமா என்ன அப்படின்னு சந்தேகத்திலேயே அறுவடை பண்ணணுங்க. ஆனால் சூப்பராகவே இருந்ததுங்க. நல்லா அவ்வளோ ஒரு மஞ்சள் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. நல்ல மண் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து எந்த செடி வளர்க்குறதா இருந்தாலும் மண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. மண் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு செடி வந்து செழிப்பாக வளரும், ஈல்டு வந்து நிறைய கிடைக்கும். நம்ம அவசரப்பட்டு உடனே உடனே மண் கலவை தயார் பண்ணி உடனே போட்டுறக்கூடாதுங்க. மண்ணெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பயிர் பண்ணணும். ஆனால் நாங்கள் மஞ்சளுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா மண்ணை ரெடி பண்ணி ரெண்டு மாதம் கூட போட்டுருவோங்க. இப்போ வந்து ம அறுவடை பண்ணி முடிச்சாச்சு இல்லைங்களா? இப்போ வந்து மஞ்சளுக்குன்னு தனியாக வந்து மண்ணை ரெடி பண்ணி அந்த மாடி தோட்டத்தில் அந்த கைப்பிடி சுவரில் வந்து ஒரு ஆறு பேக் வச்சுருவோம். இந்த மண்ணையே வந்து ரெடி பண்ண மாட்டோம். இந்த மண்ணிலேயே மறுபடியும் மஞ்சள் வச்சோம்னா நமக்கு வந்து ஈல்டு கிடைக்காது. இதை வந்து வேறு செடிகள் வந்து வளர்க்குறதுக்கு வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது செடிகள் வந்து அறுவடை முடிஞ்சு காலியாகும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஆறு பேகு மண்ணை ரெடி பண்ணி இப்போ கைப்பிடி சுவர் மேலே வந்து வச்சுருவாங்க. இப்போ வச்சுட்டோம் அப்படின்னா மே மாதம் வந்து நான் வந்து மஞ்சள் வந்து நடவு செய்வேன். மே மாதம் மஞ்சள் எல்லாம் நடவு செய்கிறப்ப நான் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. அப்போ வந்து மஞ்சள் மட்டும் இல்லை, கூடவே இன்னும் நிறைய கிழங்கு வகைகள் வந்து நடை நடவு செய்வேன். பிடிகரணை, சேப்பங்கிழங்கு, அப்புறம் வந்து சிறுவள்ளி கிழங்கு, இன்னும் என்னென்ன கிழங்குகள் இருக்கோ எல்லாமே நடவு செய்வேன். அப்போ வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
மண்ணை ரெடி பண்ணி ரெண்டு மாதம் வச்சுருக்கீங்களே, அதில் கலக்கிற உரமெல்லாம் காஞ்சி போயிடாதா அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு சந்தேகம் கூட வரும். ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து தோட்டத்துக்கு தண்ணி விடும்போது அதுலேயும் டெய்லியும் தண்ணி விட்டுகிட்டே வருவேன். காய விடாமல் பார்த்துக்குவோம். அப்படியே காஞ்சி போயிடுச்சுன்னா கூட என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சளை நடவு செய்யறதுக்கு முன்னாடி அந்த பேக்கெல்லாம் கீழே இறக்கி போட்டுட்டு ஒவ்வொரு பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு மண்புழு உரம், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் சாணம் இதை கலந்துக்கிட்டு கூடவே பார்த்தீங்கன்னா பயோ மிக்சரு, வேப்ப புண்ணாக்கு எல்லாத்தையும் மேலாப்பில் ஒவ்வொரு பேக்லேயும் போட்டு கிளறி விட்டுட்டு நான் மஞ்சள் வந்து நடவு செஞ்சுருவாங்க. எல்லா செடியுமே இப்படி தான் பண்ணுவோம். சில நேரம் மண் காஞ்சி போயிடுச்சு, ரெடி பண்ணின மண் காஞ்சி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் கூட ரெடி பண்ணி வச்சு காஞ்சி போயிடுச்சு மண் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மஞ்சள் அறுவடை பண்ணும்போதும் நான் டிப்ஸு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். சொன்னதே திரும்ப சொல்கிறேன் அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஏன்னா சேம் மெத்தடு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பழைய வீடியோவை தேடி போக முடியாது அவங்களால, புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி தான் நான் எப்படி வளர்த்தனோ அந்த மெத்தடை வந்து சொல்லிடுறது ஒவ்வொரு வீடியோலையும். அப்புறம் மஞ்சள் வளர்க்குறதுக்கு க்ரோ பேக் நாங்கள் எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு, அதாவது டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, உயரம் வந்து பன்னெண்டு. இது வந்து கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயரம் ரொம்ப தேவைப்படாது, அகலம் வந்து நிறைய வச்சுக்குங்க. ஏன்னா ரொம்ப கீழே ஆழத்தில் போயெல்லாம் வந்து கிழங்கு வந்து விழாது. அந்த ஒரு கிழங்கு வைக்கிறோம் பாருங்கள், அந்த கிழங்கை சுற்றிலும் தான் நிறைய கிழங்குகள் வந்து வளரும். அதனால் ஆழம் தேவைப்படாது, அகலம் நிறைய வச்சுக்குங்க. முடிஞ்ச அளவு மஞ்சளுக்கு மண்கலவை வந்து பழைய மண்ணை ரெடி பண்ணுங்க. ஏற்கனவே நீங்கள் தோட்டம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தோட்டத்தில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா பழைய மண், ஏதாவது செடிகள் வந்து அறுவடை முடிஞ்சிச்சுன்னா அந்த பழைய மண்ணை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக வந்து போட்டதை விட பழைய மண்ணில் நல்லா ஈல்டு வந்து கிடைக்குதுங்க. இது எங்களோட அனுபவத்தில் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. நாலு பேக் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே டிப்ஸும் உங்களுக்கு சொல்லிட்டேன், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேங்க. இன்னும் ரெண்டு பேக் இருக்குது, அதையும் இப்போ எடுத்துகிட்டு வந்துருவாங்களா? இந்த ரெண்டு பேகு பார்த்தீங்கன்னா வேறு இடத்துனிக்கு வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணின நாலு பேகு ஒரே இடத்துனிக்கு வச்சுருந்தேன், இது ரெண்டும் வேறு இடத்துனிக்கு வச்சுருந்தேன். இந்த ரெண்டு பேகு அறுவடை பண்ணினதை வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிடுறேங்க, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்குது, அதனால் கட் பண்ணிட்டேன்.
அவ்வளவுதாங்க, மஞ்சள் அறுவடை வந்து முடிஞ்சுது. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து வேறு அறுவடை பண்ண போவோம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா cauliflower. காலிஃப்ளவரை உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை. ஒரு மூணு cauliflower வந்து வச்சு விட்டுருந்தேங்க. மூணு cauliflower செடியுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பூ வச்சிருச்சுங்க. இது வந்து மிக்ஜம் புயலுக்கு முன்னாடி தாங்க வச்சேன். அந்த புயலில் பார்த்தீங்கன்னா செடி வந்து அந்த மழையில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மழை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு. cauliflower நல்லாவே பிக்கப் ஆகி பூவும் வச்சிருச்சு. ஆனால் கோஸ் தான் கொஞ்சம் பிக்கப் ஆகலைங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும்ன்ட்டு நினைக்கிறேன். அது அறுவடை பண்ணுறப்ப பார்ப்போம். cauliflower என்னாச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூ மட்டும் விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா சரி இன்னைக்கு அறுவடை பண்ணலாம் நாளைக்கு அறுவடை பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே போயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் அறுவடை வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடியோக்காகவே வச்சுருந்து கொஞ்சம் அந்த ஒரு பூ மட்டும் ஒரு மாதிரி விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பக்கோடா செஞ்சேங்க, நல்லா தான் இருந்தது. மிச்சம் ரெண்டு பூவும் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு cauliflower வந்து அந்த வாட்டர் கேனில் வந்து வச்சு விட்டுருக்கேன். அந்த டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் can இருக்கு இல்லைங்களா, அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த ப அதில் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி மூணையுமே ஒரே நேரத்தில் பறிச்சாச்சு. வீடியோவில் வந்து கவனித்து பார்த்தீங்களா என்னவோ தெரியல, நம்ம தக்காளி தோட்டம் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த வருஷமும் நம்ம தக்காளி அறுவடையை வந்து பார்க்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டேன் இந்த வருஷம்ன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்தில் எல்லா வெரைட்டியும் வைக்காமல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒரு மூணு வெரைட்டி மட்டும் ஒரே சமயத்தில் வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி பேட்ச் பேட்சாக வச்சுக்கிட்டே இருக்கேங்க. நேரம் பற்றாக்குறை, அதனால் ஒரே சமயத்தில் வைக்க முடியல. பார்க்கலாங்க, இந்த வருஷமும் தக்காளி அறுவடை வந்து பார்க்கலாம். நம்பிக்கை இருக்குது எனக்கு, பார்ப்போம் வெயிட் பண்ணி. cauliflower மூணத்தையும் அறுவடை பண்ணி இலையை வந்து மாடியிலே கட் பண்ணி போட்டுட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண போகிறது கரும்பு. கரும்பு கணு பார்த்தீங்களா ரொம்ப குட்டை குட்டையாக இருக்குது. ஒரு ரெண்டு இன்ச்சு தாங்க இருக்குது, அவ்வளோ சின்னதாக இருக்குது. இந்த வருஷத்தோட இந்த பேக்கை காலி பண்ணலான்ட்டு இருக்கேங்க. ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கரும்பு வந்து சரியில்லை. அதனால் வேறு பேக்கில் நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த பேகு ஃபுல்லாக வேர் போயிடுச்சுங்க ஃபுல்லாக. அதனால் அதோட வளர்ச்சியும் பாதிக்குது. சீக்கிரமாக மண்ணும் காஞ்சி போயிடுது. அதில் மண் இருக்கா என்னான்ட்டே தெரியல, ஃபுல்லாக வேராக இருக்கிற மாதிரி இருக்குது. நாலு கரும்பு விட்டுருந்தேன், இதில் ரெண்டு கரும்பு அந்த மிக்ஜாம் புயலில் உடஞ்சி போயிடுச்சு, ரெண்டு மட்டும் இருக்குது. சரி நம்ம மஞ்சள் அறுவடை பண்ணும்போது கரும்பு அறுவடை பண்ணலைன்னா நல்லா இருக்காது, அதனால தான் கரும்பை சேர்த்து போட்டுட்டேன் இன்னைக்கு.
அடுத்த வருஷம் நம்ம புது பேக்கில் அறுவடை பண்ணலாம், வைக்கணும். இன்னும் ஒரு வாரத்தில் கரும்பெல்லாம் வேறு பேக்கில் நடவு செஞ்சிடணுங்க. வேறு கரும்பு வச்சுருக்கேன். இது கணு கிட்ட கிட்ட இருக்குதுன்ட்டு ஊர்லேருந்து வேறு கரும்பு கொண்டுட்டு வந்தேன், கொஞ்சம் கணு பெருசாக இருக்கிற மாதிரி. இந்த வருஷமும் தக்காளி அறுவடை பார்க்கலாம் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி வந்து செரி டொமேட்டோவை பார்க்க ஆரம்பிச்சிருவோங்க. செரி tomato கொஞ்சம் முன்னாடியே வச்சுட்டேன், அதனால் காய் வந்து பழமும் பழுத்தாச்சு. இனிமேல் ஒவ்வொரு அறுவடையிலையும் தக்காளி வந்து இருக்குங்க நமக்கு. அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கொத்து கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தக்காளி வைக்கிறதுக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டேன், இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டு, அதான் அறுவடையும் லேட் ஆகுது நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, பிளாக் பியூட்டி இருக்குது, அதை பறிச்சுட்டு அப்புறம் வரி கத்திரிக்காய் செடி ஒன்று வச்சுருந்தேன். அது என்னவோ தெரியல, வேர் பாதிச்சிருச்சு போல இருக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே துவண்டு தொங்குது பாருங்கள். அவ்வளோதான், இந்த செடி வேஸ்ட்டாக போயிடுச்சு. பிடுங்கி போட்டு வேறு தான் வைக்கணும். கத்திரிக்காய் இப்போ நிறைய வச்சுருக்கேங்க. வேங்கரி கத்திரி வச்சுருக்கேன், தொப்பி கத்திரி வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதா கொத்து கத்திரி வச்சுருக்கேன். மூணு வெரைட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை குண்டு கத்திரியும் வச்சுருக்கேன். எல்லாம் செடி சின்னதாக இருக்குது, அவங்களாம் காய் வரத்துக்கு ரெண்டு மாதம் ஆகும் எப்படியும். அப்படியே வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். எல்லாம் பழைய செடி, ஆடிப்பட்டத்துக்கு நம்ம போட்டது. அதில் ஒரு நாலஞ்சு செடி இருக்குது, அதில் காயும் கொஞ்சம் இருக்குது, பறிச்சுட்டு போயிடுவோங்க. வெண்டைக்காய் வந்து என் கணவர் போட சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்கெங்க இடமும் பத்தலை, அதனால தான் போடாமல் அப்படியே இருக்கேன். ஏதாவது செடி அறுவடை முடிஞ்சதுன்னா ஒரு நாலு பையில் போட்டு விடணுங்க. ஏன்னா ஒரு நாலு செடி இருந்தால் கூட ஒரு அஞ்சாயிரம் காய் வந்ததுன்னா எங்கள் சின்ன பையன் ஸ்கூலுக்கு பொரியல் பண்ணி எடுத்துகிட்டு போவாப்புல, அவருக்காகயாவது வைக்கணும். என்ன ஒன்று, ஆடிப்பட்டத்தில் வந்து காய் வர்ற மாதிரி எனக்கு தைப்பட்டத்தில் வைக்கிற வெண்டையில் அந்தளவு ஈல்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் காய் காய்ச்சி நின்று போயிடுது. இது பார்த்தீங்களா மரவெண்டை. இது இது வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தப்ப இது காய் பறிக்காமல் முத்தி போயிடுச்சு. அதனால் அப்படியே விட்டுட்டேங்க. சரி விதை எடுத்துக்கலான்ட்டு. எவ்வளோ உயரம் வளர்ந்து போயிருக்குது பாருங்க. பக்கத்துலேயே சிறகு அவரை இருக்குது, அதில் காய் இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். சிறகு அவரை நல்லாவே காய்ச்சிக்கிட்டு இருக்குது, பரவாயில்ல. ரெண்டு கொடி போட்டு விட்டுருக்கேன், நல்லா காய் கொடுக்குது.
மேலே இருக்குதுங்க, எனக்கு எட்டாவது போல இருக்குது. கொஞ்சம் காய் பறிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் காய் எங்கள் பையனை தான் பறிக்க சொன்னேன். மேலே இருந்தது எல்லாம். உங்களுக்கு கேட்குதுங்களா சத்தம்? குருவி சத்தம். இது பார்த்தீங்கன்னா அந்த செவன் சிஸ்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்கள் ஊரில் தவிட்டு குருவி அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த குருவி வந்து இந்த சிறகு அவரை கொடிக்குள்ளே வந்து கூடு கட்டி இருக்குதுங்க. அது உள்ளே கூடு கட்டி இருக்குது. அது நான் காய் பறிச்சோன்னா டக்குன்னு பறந்து போய் அங்கிட்ட உட்காந்து கத்தி சத்தம் போடுதுங்க.
அது அதுதான்
சத்தம் போட்டோன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த குருவி வந்து ஏழு குருவி சேர்ந்து தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கங்க. நிறைய இருக்கும் பாருங்க. இது செட்டு செட்டாக இருக்கும், ஏழு ஏழு குருவியாக இந்த இடத்துக்கு உள்ளே கூடு கட்டி இருக்குது. கொஞ்சம் எட்டரை வரைக்கும் நான் பறித்தேன். அப்புறம் பின்புறமெல்லாம் இருந்தது, அந்த நிழல் வலைக்கு பின்புறம்லாம் இருந்தது. அது வந்து என் பையன் வந்து பறிச்சாப்புல, வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு. நான் பறித்ததே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. அந்த குருவி பாருங்கள், ஒன்று தானே சத்தம் போட்டுச்சு. அது சத்தம் போட்ட உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு பாருங்கள்.
சரி, மேலே போய் பார்க்கலாம். அங்க பாரு, அதை வச்சுட்டு வரேன் இரு. அது வரதான்.
இந்த குருவி மட்டும் ஏழு குருவி சேர்ந்து தான் இருக்குன்ட்டு சொல்லுவாங்கங்க. நான் அப்பயும் எண்ணி எண்ணி பார்ப்பேன். நான் என் கவுண்ட் பண்ணுறதுக்குள்ளே ஓடி ஓடி போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி சூப்பராக ஈல்டு வந்து நமக்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு முள்ளங்கி கிட்ட பறிக்கிறேங்க. நம்ம இதில் பறித்து முடித்தோன்னா பக்கத்தில் இன்னொன்று ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. முள்ளங்கிலாம் வந்து இப்போ சூப்பராக காலி ஆகிடுதுங்க. முள்ளங்கி பொரியல் பண்ணிடுறது, அப்படியே கேரட் மாதிரி துருவி முட்டை போட்டு பொரியல் பண்ணிடுறது. இந்த முள்ளங்கி செடி பார்த்திங்கன்னா அந்த மிக்ஜம் புயலுக்கு முன்னாடியே போட்டுட்டேங்க. அந்த புயல் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. சரி இது வளருமா வளராதா, பிடுங்கி போட்டுடலாமாங்க, வேறு புதுசாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு கூட நான் என் கணவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். இல்லை இல்லை இருக்கட்டும், விட்டு பாரு எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது பார்த்தா இப்போ முள்ளங்கி சூப்பராக வந்துருச்சுங்க. நல்ல வேளை பிடுங்காமல் விட்டதே நல்லதாக போச்சு. நல்லா சூப்பராக வந்து பெருசு பெருசாகவே கிடச்சிருக்குது நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா குடமிளகாய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். ரெண்டு குடமிளகாய் பழுத்தே போயிடுச்சு பாருங்க. நம்ம நூடுல்ஸில் போடலாம். பச்சை சிகப்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் ஒன்று தான் இல்லை, அதையும் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா செடி அவரை கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்து கொடி அவரையும் கொஞ்சம் இருக்குது. ரெண்டத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். செடி அவரை இன்னும் ரெண்டு போடலான்ட்டு இருக்குங்க. ஏன்னா அவரைக்காயை கலந்து போட்டு சாம்பார் வச்சோம்னா செம்மையாக இருக்கும். அதுலேயே அந்த விதை கொஞ்சம் முத்துனதுக்கப்புறம் போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
கொத்தவரை வந்து போட்டு விட்டுருந்தாங்க. ஒரு மூணு பையில போட்டு விட்டுருந்தேன். இந்த மழையில் பார்த்தீங்கன்னா மண் ரொம்ப ஈரப்பதமாக இருக்கவும் நோய் தாக்குதல் நிறைய வந்துருச்சுங்க. இந்த கொத்தவரை மட்டும் பார்த்தீங்கன்னா வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே சென்னையில் மழை எப்போ பார்த்தாலும் மழை தாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால மண் ஈரப்பதமாகவே இருந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா. இலையெல்லாம் அப்படியே சுருண்டு சுருண்டு போயிட்டு இலைக்கடியில் அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும் பாருங்க. அந்த நோய் தாக்குதல் வந்துடுது. அதனாலேயே நான் வந்து கொத்தவரை அதிகம் போடுறதில்ல. போடுறதா இருந்தால் இனிமே போடலாம், இனிமேல் மழை இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா கொஞ்சம் இருக்குது, பழம், அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுமிச்சை பழம் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். மினி ஆரஞ்சு, இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பழம் வந்து பறித்தேன் மினி ஆரஞ்சு. இது வந்து கடைசி அறுவடை. இதுக்கு மேலே இனிமேல் பூ வச்சு காய் வச்சாதான். சும்மா ஒரு நாலஞ்சு பழம் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்குவாட்டு. கும்குவாட்டு கூட நிறைய அறுவடை முடிஞ்சு இப்போ புதுசாக தளிர் வந்திருக்குது அந்த செடியெல்லாம். இனிமேல் இதுவும் பூ வைக்கும். ஏற்கனவே வச்ச காயில் வந்து கடைசி பழம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். நான் காயெல்லாம் அறுவடை பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே என் கணவர் வந்து மஞ்சள் எல்லாத்தையும் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து டப்பில் போட்டு வச்சுருக்காங்க. இனிமேல் இதை தண்ணி ஊற்றி கழுவி வாஷ் பண்ணணும். அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கீழே போய் பார்ப்போங்க. மஞ்சள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தடவை ஒரே சமயத்தில் ஆறு பேக்கையும் அறுவடை பண்ணிட்டேங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா நாலு பேகு ஒரு தடவையும் ரெண்டு பேகு அப்புறமும் அறுவடை பண்ணினேன். ரெண்டு தடவை அறுவடை பண்ணேன். இந்த தடவை எல்லாம் முடிச்சாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் அறுவடை வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த அறுவடை, பெரிய அறுவடையா போடுங்க, வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, பெரிய அறுவடையா போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்க பெரிய அறுவடை தான் பார்க்க போறீங்க. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துருவாங்களா? வாங்க அறுவடை பண்ணுனதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் வந்து எவ்வளவு அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
மைக்கு கொஞ்சம் ரிப்பேருங்க, அதான் ஃபுல் வீடியோவில் நேரில் பேச முடியல. சின்ன கிளிப்பு மட்டும் கடைசியாக பேசினேன், அதுவே கத்தி கத்தி பேச வேண்டியதாக போச்சு. சரி வாங்க என்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி இலைகள் கூட சூப்பராக இருந்ததுங்க. பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். மஞ்சள் பாருங்கள், எல்லாம் வாஷ் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கோம். செம்மையாக இருக்குதுங்க மஞ்சள் அறுவடை. குவிச்சு வச்சுருக்கோங்க, அப்படியே கும்பலாக கொட்டி வச்சுட்டாங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு அந்தளவு தெரியாது, நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறகு அவரை நிறையவே இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா செரி tomato இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மினி ஆரஞ்சு, கும்குவாட், கத்திரிக்காய் இதெல்லாம் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா கொழுமிச்சை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் cauliflower, மூணு cauliflower இருக்குது. அப்படியே வானம் பார்த்த மிளகா பழம் இருக்குது. அவரைக்காய் பாருங்க, செடி அவரை, கொடி அவரை, அப்புறம் கரும்பு.
இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள், மஞ்சள் இதெல்லாம் பறிச்சிருக்கோங்க. இப்போ மஞ்சளை வெயிட் போட்டு பார்த்துடுவோம். வெயிட் மிஷின் மேலே தட்டு வச்சு அந்த தட்டோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டு பண்ணியிருக்கேன் மஞ்சள் அள்ளுனப்போ மட்டும். அடுத்த முறை நம்ம அறுவடை பண்ணும்போது ஒரு கூடை ஒன்று வாங்கி வச்சுக்கலான்ட்டு இருக்கேங்க. மூங்கில் கூடை நல்லா பெருசாக. எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் மஞ்சள் அறுவடை பண்ணுறோம், அது ஃபுல்லாக ஒரே வெயிட்டாக போடுறதுக்கு ஒரு பெரிய கூடையாக வாங்கி வச்சுக்குவோம். இந்த பிளேட்டில் வச்சுருக்க மஞ்சள் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ அறுபத்தி ரெண்டு கிராம் வந்திருக்குதுங்க. அடுத்து வந்து இன்னொரு பிளேட் வச்சுக்குவோம். பிளேட்டை வச்சு அதோட வெயிட்டை மைனஸ் பண்ணிடுவோம். கிழங்கு வகைகள் மட்டும் கொஞ்சம் ஈஸியாக வளருங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வகையான கிழங்கும் வளர்க்கலாங்க. இடம் மட்டும் இருந்ததுன்னா எல்லா கிழங்கும் வளர்க்கலாம். நல்லா பெரிய பெரிய பை போட்டு. நமக்கு இடம் இல்லாததுனால தான் நம்ம எல்லா கிழங்கும் வளர்க்குறதில்ல. ரொம்ப முக்கியமாக மஞ்சள் நான் போட்டுறது வீட்டு தேவைக்கு இது வர்ற மாதிரி. இது பாருங்க, மூணு கிலோ முப்பத்தஞ்சு கிராம் இருக்குது.
இந்தா.
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோவுக்கு மேலே வந்துருச்சு. இன்னும் இருக்குது மஞ்சள். அதுக்கு வந்து இன்னொரு பிளேட் வச்சுக்குவோம். பிளேட்டோட வெயிட்டை மைனஸ் பண்ணிட்டேன். இந்த தட்டில் இருக்க மஞ்சள் எவ்வளோ வெயிட் இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இரநூறு கிராமுக்கு மேலே வந்துருச்சுங்க. இன்றைக்கி மஞ்சள் அறுவடை பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ முந்நூறு கிராம் கிட்ட வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மஞ்சள் அறுவடை பார்த்தீங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கிலோ இருக்குதுங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஏழரை கிலோ அறுவடை பண்ணணும். இன்னும் ஒரு ரோஸ் பிளான்ட்ல வந்து கொஞ்சம் மஞ்சள் செடி இருக்குது. அது வந்து கொட்டி எடுக்க முடியாது, அது நோண்டி தான் எடுக்கணும். அதுல எப்படி நமக்கு ஒரு கால் கிலோவுக்கு மேல கிடைக்கும். இந்த வருஷமும் ஒரு சூப்பரான மஞ்சள் அறுவடை வந்து பண்ணியிருக்கோங்க. போன தடவை நான் அறுவடை பண்ணேன் இல்லைங்களா, அதுவே மஞ்சள் பொடி தயார் பண்ணி இன்னும் கூட இருக்கு. அந்த பொடி இன்னும் எனக்கு ரெண்டு மாசத்துக்கு வரும். இந்த வருஷம் நம்ம அறுவடை பண்ணனது நமக்கு ஒரு வருஷத்துக்கு மஞ்சள் பொடி வந்து போதுங்க நம்ம ரெடி பண்ணணும்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான அறுவடை வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.